இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ தான் வந்து அந்த காமன் ஃபோக்ஸ் அதில் வந்து புக்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த புக்ஸ் எல்லாம் வந்து வந்துருச்சு. அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலான்னு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 1.1.5 கேஜிக்கு வந்து ஒரு புக்கு ஆர்டர் பண்ணியிருந்தேன். என்ன புக்குன்னா வந்து எலியின் பாஸ்வேர்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த சேனல் வந்து நம்ம ஆரம்பித்தது எதுக்குன்றதை வந்து நம்ம நிறைய வீடியோவில் சொல்லிட்டோம். ஸோ மறுபடியும் சொல்லணும். ஏன்னா நம்ம சின்ன சின்ன மாணவர்கள் இல்லை படிக்கிற பசங்கள்லாம் வந்து அந்த சிறுவர்கள்லாம் சந்தித்து அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து கதை சொல்ல சொல்லி அந்த கதையின் மூலமாக அவங்க என்ன கற்றுக்கிட்டாங்க அப்படின்றத கேட்டுக்கிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சின்னதாக நம்ம சைட்லேருந்து ஏதாச்சும் ஒன்று ஒரு புக்கு மாதிரி கொடுக்கணும். அட்லீஸ்ட் அவங்களால என்ன எல்லா எது வேணாலும் வாங்க முடியும். ஏன்னா இப்போ உள்ள பசங்க எல்லாத்தையும் வாங்குறாங்க, எங்கே வேணாலும் போகிறாங்க. ஸோ அப்படின்றது இருந்தாலுமே ஸோ நம்ம இந்த மாதிரி ஒன்று பண்ணுறோம், அட்லீஸ்ட் ஒருத்தவங்களை கூப்பிட்டு கதை சொல்ல வைக்கிறோம், அவங்க வந்து நமக்காக வந்து கதை சொல்கிறாங்க, அதுலேருந்து என்ன கற்றுக்கிட்டோன்னு சொல்லி சொல்கிறாங்க, அதை அவங்க வந்து வீட்டில் கேட்டோ இல்லை ஒரு ஒரு புக் எடுத்து படிச்சுக்கிட்டோ சொல்கிறாங்கன்னா நம்ம சைட்லேருந்து நம்ம வந்து அந்த வாசிப்பு பழக்கத்தை அடுத்து அவங்கள இன்க்ரீஸ் பண்ணி விட்றதுக்காக நம்ம சைட்லேருந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்றது தான் வந்து ஒரு பிளானு. ஏன்னா அப்போ தான் அந்த புக் வழியாக அவங்க ஏதாச்சும் இன்ஸ்பயர் ஆகி இல்லை அந்த ஒரு புக்கை படிச்சுட்டு அடுத்தடுத்து அவங்க வாசிப்பு பழக்கத்துக்குள்ளே போனாங்கன்னா அது அவங்களுக்கு வந்து சமூகம், அரசியல், நல்லது கெட்டது எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக ரொம்ப தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கு வந்து வாசிப்பு பழக்கம் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும் அப்படின்றது தான் வந்து ஒரு பிளானு. அதனால தான் வந்து இந்த பசங்களை வச்சு கதை சொல்லி ஒரு 2 வீடியோ போட்டேன். ஸோ எங்கள் தெருவில் உள்ள இனாஸ் அப்புறம் அக்கு அப்படின்னு சொல்லி ஒரு 2 பசங்க கூப்பிட்டோன்னே வந்துட்டாங்க, நல்லா பண்ணாங்க. அதுவுமே வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 150-200 பேர் கிட்ட பார்த்து நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் இனிமேல் அடுத்து நம்ம பண்ண போகிறப்ப ஸோ வந்து பண்ணுறவங்களுக்காக நம்ம ஏதாச்சும் ஒன்று கொடுக்கணும். ஸோ வந்து எனக்காக வந்து கதை சொல்கிறவங்க அந்த கதையில் வந்து என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்களுக்கு நம்ம சைட்லேருந்து ஏதாச்சும் கொடுக்கணும் அப்படின்றது தான் ஒரு பிளானு. இன்னொன்று என்னென்னா, தேசாந்திரி வெப்சைட்டில் தான் வந்து ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தேன். பட் ஆனால் அங்கே வந்து கொரியர் சார்ஜே வந்து 80 ருபீஸ் வந்து தனியாக கிடச்சி. பட் ஆனால் நான் காமன் ஃபோக்ஸில் வந்து ஆர்டர் பண்ணப்போ அதில் வந்து கொரியர் சார்ஜெலாம் இல்லை. இன்னும் வந்து உங்களுக்கு காமன் ஃபோக்ஸ் வெப்சைட்டில் வந்து ஆர்டர் பண்ணுறப்ப 500 ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா 500 ருபீஸுக்கு மேலே ஆர்டர் பண்ணால் உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜே வராது. அதனால் எலியின் பாஸ்வேர்டு அப்படின்ற ஒரு புத்தகம் வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். இது வந்து ஒரு 30 ரூபா 33 ரூபா உள்ள ஒரு புத்தகம் தான். கிட்டத்தட்ட வந்து ஒரு 20 புக்கு வந்து போட்டிருக்கேன். ஸோ இந்த 20 புக்கு தான் வந்து பிளானு. ஸோ அடுத்து வந்து ஒரு 20 வீடியோ பண்ணுறதுக்கு இது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து ஒரு 20 வீடியோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நம்ம பண்ணுவோம். ஸோ இதே வந்து நம்ம ஸ்கூலுங்களுக்குமே போய் கவர்மெண்ட் ஸ்கூலுக்குலாம் வந்து சும்மா ஒரு சோசியல் ஆக்டிவிட்டி மாதிரி பண்ணலாம் அப்படின்றதான் பிளான். அதனால தான் ஃபஸ்ட்டு ஒரு 20 புக்ஸ் வந்து பிளான் பண்ணி கதை சொல்கிறவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்றது பிளானு. ஸோ பார்ப்போம், இதுதான் நோக்கம். இதை வச்சு தான் இந்த சேனல் ஆரம்பிச்சது. ஸோ அதில் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கலாம்னு இருக்கோம். நல்லதே நடப்போம், நல்லதே நடக்கட்டும். நன்றி.